Sun Astro வலைதளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக ஜோதிட நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். தொடர்வோம். மீனராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற ஆங்கில புத்தாண்டு எத்தகைய பலன்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கிடம் இருக்கிறது. எந்த கிரகங்கள் சாதகமான பலன்களை வழங்குவார்கள், எந்த கிரகங்கள் சங்கடமான பலன்களை வழங்குவார்கள், வாழ்க்கை நிலை மாறுமா, புதிய பாதை தெரியுமா, சங்கடங்கள் எல்லாம் விலகுமா என்ற எதிர்பார்ப்பு இந்த புத்தாண்டில் உங்களிடமிருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக புத்தாண்டு பிறக்கின்ற போதும் கிரக பெயர்ச்சிகளின் போதும் இந்த கிரக பெயர்ச்சி நமக்கு எத்தகைய பலன்களை வழங்கும், இந்த புத்தாண்டு நமக்கு எத்தகைய பலன்களை வழங்கும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோரிடமே இருந்து கொண்டிருக்கும். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய கனவுன்னு ஒன்று இருக்குது. அந்த கனவை நம்மால் அடைய முடியாமல் போகும்போது இந்த ஆண்டிலாவது இந்த நேரத்திலாவது அந்த கனவு நிறைவேறுமா, பூர்த்தியாகுமா என்ற எதிர்பார்ப்பு நம் ஒவ்வொருவரிடம் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களை பற்றி சொல்லணும்னா, மற்றவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டிடக்கூடியவர்கள், வழிகாட்டியாக இருந்திடக்கூடியவர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கைன்னு வரும்போது உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு சரியான நபர்கள் அமையாமல் சங்கடப்படுவீர்கள். இருந்தாலும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் மற்றவர்களால் மதித்திடக்கூடியவராக இருப்பவர்கள் மீனராசியில் பிறந்தவர்கள். ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் கூட மீனராசினருக்கு உண்டாகி இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கிறது, திடீர் பொறுப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. மீனராசினருக்கு ஒரு தனித்தன்மை என்பது எப்போதும் உண்டு. சாதாரண நிலைதான் இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தை தொடுகின்ற இடம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் அந்த அளவிற்கு இருக்கும். இந்த இடத்தில் ஒரு தகவல் இருக்கு. இந்த பிறவியில் நாம் அடைகின்ற அதிர்ஷ்டம் என்பது சென்ற பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையை மையமாக கொண்டது. ஒரு பிறவி என்று இந்த பிறவி வருகின்ற போது கடந்த பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு கர்ம வினையோடு தான் இந்த பிறவியை எடுத்து வந்திருக்கிறோம். கடந்த பிறவியில் நாம் யாருக்கெல்லாம் கடன் வைத்தோமோ அந்த கடன்களை அடைப்பதற்காகத்தான் இந்த பிறவியை எடுத்திருக்கிறோம். கடந்த பிறவியில் நாம் செய்த பாவங்களை தீர்த்து கொள்வதற்காகத்தான் இந்த பிறவியை எடுத்திருக்கிறோம். கடந்த பிறவியில் பாவங்கள் அதிகமாக செய்திருந்தால் இந்த பிறவியில் நிச்சயமாக நமக்கு சங்கடங்கள் அதிகமாக வந்து சேரும். யாருக்கு நாம் பாவங்கள் செய்தோமோ அவர்கள் வழியாக நாங்கள் சங்கடங்களை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். புண்ணியங்களை அதிகமாக செய்திருந்தால் நிச்சயமாக புண்ணியங்கள் நமக்கு அதிகரிக்கும். எல்லோரிடமும் ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு இது மட்டும்தான் பதில். ஒரே நேரத்தில் தான் பிறந்திருக்கோம். 1000 பேர் ஒரே நேரத்தில் பிறக்கிறோம். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலன் உண்டாவதில்லையே, இது ஏன்? அப்போ ஜாதகம் பொய்யா?
இப்போ ஜாதகம் எழுதப்படுகின்ற போதே பூர்வ புண்ணிய பலனை மையமாக வைத்துத்தான் எழுதப்படுகிறது என்பதை ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்தி விடுவோம். இது நாம சொல்கின்ற பலன்கள் என்பது நிச்சயமாக எதுவுமே கிடையாது. பராசர முனிவர் தொடங்கி ஒவ்வொருவரும் அதை விரிவு செய்து இது ஒரு விஞ்ஞான கணிதம், அறிவியல் பூர்வமானது என்பதை உணர்ந்து நாம் பிறக்கின்ற நேரம்தான் நம்முடைய தலையெழுத்தாக இருக்கிறது. பிறக்கின்ற நேரத்தில் கிரகங்கள் அமர்ந்த நிலை, சஞ்சரித்த நிலை, நடைபெற்று வருகின்ற திசா புத்தி, லக்கினம் என்பதையெல்லாம் வைத்து நமக்கு பலன்களை கண்டறிய முடிகிறது நம்முடைய வாழ்க்கை. அப்போ பிறந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன தோஷம் இருக்குன்னு தெரியும். எந்த தோஷமும் இல்லாமல் எந்த ஒரு ஜாதகமும் நிச்சயமாக இந்த புவியில் பிறக்கவே முடியாது. இது அடிப்படை உண்மை. ஏன் தோஷம் சொல்றேன்னா, கடந்த ஜென்மத்தில் செய்த பாவத்தை தான் தோஷமா சுமந்துட்டு வர போறோம். அதற்கு தீர்வுகளை கண்டுவிட்டு அடுத்த பிறவிக்கு போக போறோம். கண்டிப்பா எல்லா விதமான பாவங்களுக்கும் தோஷங்களுக்கும் நாம் தீர்வு கண்டுவிட்டால், சங்கடங்களை அடைந்து விட்டால் நமக்கு அடுத்த பிறவி என்பது மோட்ச பிறவியாகத்தான் இருக்கும். அந்த பிறவியில் மட்டும்தான் நம்ம ஜாதகத்துல எதுவுமே இருக்காது. அது மோட்ச பிறவி. அதுவரையில் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியுமே பாவ புண்ணியங்களின் கணக்கீட்டின் அடிப்படையில், அளவீட்டின் அடிப்படையில் நாம் இந்த ஜென்மத்தில் அடைகின்ற பலன்களாக இருக்கும். அது கிரகங்களின் சஞ்சார நிலையாக இருந்தாலும் சரி, கோச்சார நிலையாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். முதலில் குலதெய்வ வழிபாடு என்பது மிக அவசியமான ஒன்று ஒவ்வொருத்தருக்குமே. அதுதான் நம்மளை பாதுகாத்திடக்கூடியது. சரி, இதுக்கு பிறகு 2024 மீன ராசினருக்கு எப்படி இருக்க போகிறது? ஒரு அடிப்படை தகவல். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அவர் இரண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் ஏப்ரல் 30 வரையில் சஞ்சரிக்கிறார். அப்போ இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்குவார். குடும்பத்தில் நிம்மதியான நிலையினை ஏற்படுத்துவார். பண வரவில் இருந்த சங்கடங்களை அகற்றி வைப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அப்போ ஏப்ரல் 30 வரையில் உங்கள் ராசிநாதனால் உங்களுக்கு ஒரு பக்கம் ஆதாயமான நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். ஏப்ரல் 30க்கு பிறகு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி முதல் 2024 டிசம்பர் 31 வரை மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்தில், தைரிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, முதலில் நட்புகளுடைய விரிசலை உண்டாக்குவார். உங்களுக்கு பலமாக யார் இருந்தார்களோ அந்த பலத்தை உடைத்து வைப்பார். உங்களுடன் இருந்தவர்களே உங்களுக்கு எதிரிகளாக மாறக்கூடிய நிலையினை மூன்றாம் இடத்து குரு பகவான் உண்டாக்குவார். இது பொதுவான தகவல். அதே நேரத்தில் குரு பகவான் அமர்ந்த இடத்திற்கு இத்தகைய பலன்களை வழங்கினாலும் அவர் பார்க்கின்ற இடம்னு பாருங்க, அந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம்.
அப்போ திருமண வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஒரு இணக்கமான நிலையினை உண்டாக்குவார். திருமண வயதில் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணத்தை முடித்து வைப்பார். ஒரு யோகமான பலன்களை இந்த மே 1 முதல் குரு பகவான் உண்டாக்குவார். 9ஆம் இடத்திற்கும் குரு பகவான் பார்வை பதிகிறது. இறையருள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். பெரியோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். விலகி சென்ற உறவினர்கள் தேடி வந்து உங்களுக்கு ஆதரவு காட்டுவார்கள். உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கு 9ஆம் இடத்தின் மீது குரு பகவான் பார்வை பதிவது ஒரு காரணமாக இருக்கும். 11ஆம் இடத்தின் மீது மே 1ஆம் தேதி முதல் குரு பகவான் பார்வை பதிகிறது உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வருமானத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வருமானம் வர ஆரம்பிக்கும். தொழில் லாபகரமாக செல்லும். இன்னொரு ரகசியமும் இருக்கு. 11ஆம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை உண்டாகின்ற போது ஒரு புதிய நட்பு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எதிர்பாலினர் உங்களை வந்து அடைவார்கள். அவர்களிடம் நீங்கள் தஞ்சம் அடைவீர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக. அது குடும்ப உறவுகளிலும் சில சிக்கல்களை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உண்டு. இல்லை என்றால் திருமண வாழ்க்கை முறிந்தவர்களுக்கு, விதவைகளுக்கு, மனைவி இழந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறக்கூடிய காலமாக மே 1ஆம் தேதிக்கு பிறகு இருக்கும். 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் எப்படி பார்த்தாலும் இந்த ஆண்டு முழுவதுமே உங்கள் ராசிநாதன் குரு பகவான் எல்லா விதத்திலும் உங்களை மெருகேற்றி வருவார். உங்களுடைய சங்கடங்களை விளக்குவார். தனி மனிதராக நீங்கள் நின்றாலும் உங்களால் துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலையினை குரு பகவான் உங்களுக்கு வழங்குவார். அறிவாற்றல் என்பது எப்போதும் உங்களுக்கு உண்டு. அந்த அறிவாற்றலை வைத்துக்கொண்டு ஜெயித்து காட்டுவீர்கள் இந்த ஆண்டில் 2024 மீனராசினர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கடமும் இருக்கு. ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார் இந்த ஆண்டு முழுவதுமே. இந்த ராகு பகவான் இருக்க பாருங்க, சாதாரண மனுஷன் கிடையாது. கிரகங்களில் ஒரு கிரகத்தை பார்த்து அதிகமாக பயப்படணும்னா ராகு பார்த்து பயப்படணும், கேது பார்த்து பயப்படணும். இந்த ஆசையை தூண்டக்கூடிய ஒரு ராகு, யோகத்தை உண்டாக்கிடக்கூடிய ஒரு ராகு தான், போகத்தை உண்டாக்கிடக்கூடிய ஒரு ராகு தான். அந்த போகத்தின் மீதான நாட்டம் ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது உண்டாகும். அதன் காரணமாக யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எதிர்பாலினர் மீது ஒரு ஈர்ப்பு என்பது இருக்கும். ஒரு தடம் மாறக்கூடிய நிலையினை ஜென்ம ராகு ஏற்படுத்துவார். அப்போ இந்த நேரம் இப்படி இருக்கிறது, இந்த நேரத்தில் இந்த விதமான சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதற்காக தகவல். அதே நேரம் பாருங்க, ஒரு நல்ல தகவல் வந்து நம்ம தடம் மாறுகிறோம். இப்போ 7ஆம் இடம் அதான் களத்திரஸ்தானம். அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அது உறவு ஸ்தானம் அது. அப்போ அங்கே போய் கேது உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா ஒரு நெருக்கடியையும் தம்பதிகளுக்கிடையே ஒரு பூசலையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துவார். ஏன் இந்த சங்கடத்தை ஏற்படுத்துறாரு, ஏன் நெருக்கடி உண்டாகுது, ஏன் பூசல் வருது பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நாம் தவறு செய்கின்ற போது வாழ்க்கை துணையிடம் நமக்கு சங்கடம் ஏற்படுகிறது.
உறவுகளிடம் மதிப்பு போகிறது. நண்பர்கள் நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள். இதுவும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை தகவல். கொஞ்சம் முடிந்தவரை எச்சரிக்கையாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் துர்க்கை வழிபாடு என்பதை உங்களை வழிநடத்தும். பிரித்தியங்கராவை வழிபடுவது உங்களுடைய சங்கடத்தை போக்கும், ஆசைகளை தீர்த்து வைக்கும், நல்வழி காட்டும், எதிரிகள் உங்களை வீழ்த்த முடியாத அளவிற்கு உங்களை பாதுகாக்கும். விநாயகர் வழிபாடு மிக மிக முக்கியமானது. அருகம்புல் மாலை சார்த்தி விநாயகர் தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள் இந்த ஆண்டு முழுவதும். இது ராகு பகவானாலும் கேது பகவானாலும் உங்களுடைய சுய வாழ்க்கையை பாதிப்பதற்கு இந்த ஆண்டில் நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ஏழரை சனியின் காலம் தொடங்கி இருக்கிறது. இப்போ இரண்டாவது சுற்றாக இருப்பவர்களுக்கு சங்கடம் அதிகமாக இருக்காது. முதல் சுற்றாக இருந்தால் குடும்பத்தில் சங்கடம் அதிகமாக அதிகரிக்கும். அப்போது ஏழரை சனி தொடக்க காலகட்டம் விரய செலவுகள் என்பது அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த விரய சனி பார்க்கின்ற இடங்கள் உங்களுடைய குடும்பஸ்தானம். அப்போ சனி பகவான் பார்வை உங்கள் குடும்பத்திற்கு பதிகிறது. இப்போ குடும்பத்திற்குள் குழப்பம் ஏற்படுவதற்கு நிலையினை முதல்ல ராகுவும் கேதுவும் வகுத்து வச்சுட்டாங்க. இப்போ சனி பகவான் பார்வையும் குடும்பஸ்தானத்துக்கு போகுது. இப்போ குடும்ப உறவுகளும் நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும், வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படாமல் போகும், பண வரவில் சங்கடங்கள் இல்லாமல் போகும். சனி பகவான் ஏழாம் பார்வை அது மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. என்னன்னா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறது ஒரு கேடயம் நமக்கு வேணும் இல்லை. அந்த கேடயம் தான் சனி பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தின் மீது பதிகிறது. ருண ரோக சத்துருஸ்தானமான ஆறாம் இடத்தின் மீது சனி பகவான் பார்வை பதிகின்ற காரணத்தினால் எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் சங்கடங்களிலிருந்து வெளிவரக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எதிர்ப்புகளை முறியடித்திடக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். முதல்ல உடல்நிலை இருந்த சங்கடம்லாம் போயிட்டு ஒரு ஆரோக்கியமாக செயல்படக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். வழக்குகள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால், அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்து வருபவர் யாராக இருந்தாலும் வழக்குகளில் ஏதேனும் அகப்பட்டிருந்தால் அந்த வழக்குகள் இந்த ஆண்டில் உங்களுக்கு சாதகமாகும். அதற்கு காரணம் சனி பகவானுடைய பார்வை, ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணம். அடுத்து பாக்கியஸ்தானத்தின் மீது சனி பகவான் பார்வை பதிகிறது. அப்போ கொஞ்சம் இழுபறி இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வ அருள் மட்டும்தான் உங்களை பாதுகாக்க வேண்டும். பூர்வ புண்ணிய பலன்களும் உங்களை பாதுகாக்கும். கவனமாக இந்த ஆண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய பலன்கள் எல்லாமே இறை வழிபாடு என்பது மிக மிக முக்கியமானது. எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் எல்லோருக்கும் சொல்வது போல உங்களுக்கும் 120 நாட்கள் சூரிய பகவான் நற்பலன்களை வழங்குவார், சங்கடங்களை விலக்கி வைப்பார். 90 நாட்கள் குறைந்தபட்சம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்குவார். அந்த நாட்களில் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம் நல்ல தகவலுடன், மகிழ்ச்சியான நிலையுடன்.